Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், இந்நாள் வரையிலே நம்மளை கண்மணி போல பாதுகாத்து தாங்கி தேற்றி அற்புதமும் அதிசயமாய் வழிநிறுத்தி வந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வேளையிலும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நல்லா கவனிங்க. தேவனோடு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், ஏசப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அநேக நேரங்கள்ல எனக்கு என்ன கேட்டாலும் தாமதமாகுது. என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன காரி துப்புறாங்க, நீ தேவன் தேவன் சொல்லிக்கிட்டு இருக்கிற, உனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு கேள்வி கேட்கறாங்க. எனக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலன்னு சொல்லி கொண்டிருக்கிற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கான வார்த்தை தான். நல்லா கவனிங்க. இங்க ஒரு சம்பவத்தை உங்க முன்னாடி கொண்டு வர விரும்புகிறேன். தேவன் படைத்ததுல ஒண்ணு ஈகிள், கழுகு. உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல இங்க வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும் என்ன நடக்குதுன்னா, இந்த அப்பா கழுகு தன் குஞ்சுகள் இருக்க கூண்ட ஃபுல்லா கலைக்குதான். நல்ல கூண்டெல்லாம் கலைச்சதுக்கு அப்புறம் இந்த குஞ்சுகள்லாம் யோசிக்குது, ஏன் அப்பா இந்த கூண்டை கலைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை கலைச்ச உடனே என்ன தெரியுமா நடக்குது? இந்த அப்பா கழுகு அந்த குஞ்சுகள்லாம் தன் தோளின் மேல சுமந்துட்டு, இன்னும் தெளிவா சொன்னா ரெக்கைய விரிச்சுக்கிட்டு அந்த ரெக்கை மேல அந்த குஞ்சுகளை வச்சுட்டு உயர பறக்கிறதுக்கு ரெடி ஆகுமா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உனக்கு சும்மா ஏதோ உன்னை தர்றதுக்காக ஆண்டவர் தாமதமா காரியத்தை செய்யல. தாமதமாய் ஆண்டவர் செய்கிறார்னா உனக்கு சரியானத நல்லதை தரணும்னா நம்ம சில நேரங்கள்ல வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போ என்ன தேவன் நமக்கு செய்கிறாரோ அது சில சமயம் இப்ப புரியாது, ஆனா வர நாட்கள்ல புரியும். அப்போ கூண்டு கலைக்கப்படுதுன்னா ஏதோ ஆண்டவர் தாமதம் ஆக்குறாருன்னா ஒரு நல்லத, நிலையானத, சிறந்ததை நமக்கு தரணும்னுக்காக தான். அதனால யார் என்ன சொன்னாலும் நீங்க எங்க அப்பா ஏசப்பா எனக்கு எல்லாமே நல்லதுதான் செய்வார்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருங்க. காத்திருத்தல் வீண் போகாது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.